நிகழ்ச்சியினுடைய அடுத்த பாடலாக நம்ம எல்லாம் காக்கும் கடவுளாக அந்த காவல் தெய்வமாக வீட்டிலிருந்து இரவு பகலாக நம்ம எல்லாம் காத்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற எல்லாம் வல்ல அந்த கருப்பணசாமியை வணங்கியும் அந்த கருப்பணசாமியை வரவழைக்கும் கிராமங்களிலே ஒவ்வொரு தோட்டங்களிலும் காடு மேடுகளிலெல்லாம் அருவுருவமாகவும் திருவுருவமாகவும் வெங்கக்கல்லாக மரத்தடியிலே வீட்டிலிருந்து காவல் தெய்வமாக ஒவ்வொருவரும் போற்றி வணங்கக்கூடிய அந்த கருப்பராயன் நல்லட்டிபாளையம் இந்த தோட்டத்திலே மிக அற்புதமான கோயிலாக மரத்தடியிலே கருப்பராய சுவாமியாகவும் கன்னிமார்களாகவும் வீட்டிலிருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த கருப்பராயனை வணங்கி இப்பொழுது கருப்பராயன் பாடல். இந்த பாடலுக்கு அன்பர் பெருமக்கள் விசிலெடுத்து உற்சாகம் செய்யவும் கைதட்டி உற்சாகம் செய்யவும். ஏ சந்தன கருப்பா, எட்டு குடி கருப்பா, 18ஆம் படி கருப்பா, மாளியப்பாற கருப்பா, வடிதுண கருப்பா, ஒண்டி கருப்பா, சண்டி கருப்பா, நீ எந்த முகம் இருந்தாலும் நீ இந்த முகம் வாருமையா.
இந்த முகம் வாருமையா.
நீ கச்ச நல்ல வரிஞ்சு கட்டி இந்த கருங்கச்ச சொங்க விட்டு வெள்ள குதிரை ஏறி இந்த வீச்சருவ கையில் எடுத்து நீ விளையாடி வாருமையா. உனக்கு மீச துடிக்கலையோ, உனக்கு முன்கோபம் ஆகலையோ, உனக்கு கண்ணு செவக்கலையோ, உனக்கு கடுங்கோபம் ஆகலையோ, நீ அழைச்சிட்ட மக்களுக்கு நீ அருளாடி வாருமையா.
அந்த ஆதரவை சொல்லும் ஐயா.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே. அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
ஏடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவாக இல்லனே,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவாக இல்லனே,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
வீதி விளையாடி வாரம் கோட்டை கருப்பசாமி,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
வீதி விளையாடி வாரம் கோட்டை கருப்பசாமி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
ஆனா வருத்தமுத்தை என்ன போல வடிவழகன் கருப்பசாமி
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
சோப்பு துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வர.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அட மலையா மலையழக மமரத்து கல்லழக,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அட சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
அட மீசதுடிக்கலையோ மங்கோவம் மகளையோ,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அட கண்ணு சேவக்கலையோ கடுகோவம் மகளையோ,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அண்டம் எல்லாம் கிடுகிடுங்க ஆகாயம் முள் பறக்க,
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
பூமி எல்லாம் கிடுகிடுங்க பூலோகம் தத்தளிக்க.
நன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னம் தானே நன்னா.
அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.
அட கருப்ப மரம் கருப்ப மரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
மரத்தடிய கருப்பசாமி அவ அருளாடி வரானையா கருப்பசாமி.
அவன் பச்சனல்ல மரத்தடிய கருப்பசாமி அவன் படிகோட்ட தெய்வமையா கருப்பசாமி.
வெப்ப மரத்தடிய கருப்பசாமி அவ விளையாடு தெய்வமையா கருப்பசாமி.
அவன் சென்னாய துப்பு கட்டி கருப்பசாமி அவன் தேடி வேட்டையாடி வரான் கருப்பசாமி.
பச்ச மரத்தடிய கருப்பசாமி அவ படிவோட்ட தெய்வமையா கருப்பசாமி.
அவன் அழைச்சிட்ட மக்களுக்கு கருப்பம் வந்து இப்போ அருளாடி வரைய கருப்பசாமி.
கருப்பசாமி கொலையிட்டு வரானையா கருப்பசாமி.
அட கருப்பமரம் கருப்பமரம் கருப்பசாமி அவன் கார்மேகம் போல வரான் கருப்பசாமி.
நடு ராத்திரியில் கருப்பசாமி அவன் விருந்தோடி வரானையா கருப்பசாமி.
கருப்பமரம் கருப்பமரம் கருப்பசாமி அவ கார்மேகம் போல வரா கருப்பசாமி.
அழைச்சிட்ட மக்களுக்கு கருப்பசாமி அவ அதரவு சொல்ல வரான் கருப்பசாமி.
ஏ கருப்பு மரம் கருப்பு மரம் கருப்பசாமி, அவ கார்மேகம் போல வர கருப்பசாமி.
ஏய் அரச மரத்தடிய கருப்பசாமி அவ அருளாடி வரானையா கருப்பசாமி.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.